தாய்மார்களே,
பேரன்பிற்கு இணைய நமது அகிலமெல்லாம் பேரும் புகழும் கீர்த்தியும் பெற்ற
ஆமையா, ஆமா ஆமையா,
நமது நீர்வளம் நிலவளம் கோள்வளம் கொடிவளம் மிகுந்த நன்னகராய் விளங்குகின்ற
நன்னகராய் விளங்குகின்ற
ஆய்க்குடிமா நன்னகரிலே வாழ்ந்து வரக்கூடிய அனைத்து சமுதாய பெருமக்கள், அதிலும் குறிப்பாக வணிக வைசியகுல வள்ளல் சமுதாய பெருமக்கள் வணங்கி வரக்கூடிய ஆலயமாகிய ஹரிகர புத்திர இந்திர ஐயனார் சாஸ்தா பேச்சி பரமகுல ராட்சுதையால் சட்டநாதன் கேத்திரபாலன் ராஜன் சங்கிலி பூதத்தார் ஆரியங்காவு சுடலை
அமையா, ஆலயமாகிய ஆமா ராட்சுதையால்
அமையா,
சிடுமடஞ்சி ஒத்தப்பன சுடலை கசமாட சுவாமி வலவேசக்காரன் சுவாமி தர்க்கந்தளவாய் மாட சுவாமி சின்னத்தம்பி ஆரிய நாட்டு பிராமணன் ஆறு அண்ணமார்களுக்கு இளையவன் ஆரிய முத்துப்பட்டன் பொம்மக்கள் திம்மக்கள் மாசான முத்து.
ஆமா, ஆமையா, சுவாமி, ஆமையா, சரி, இளையவர் பட்டன் ஆமா ஆமா,
இந்த பரிவார தேவாதைகள் எல்லாம் குழுவிச்சிருக்கக்கூடிய இந்த சன்னிதானத்திலே நீண்ட நெடு காலமாக பாடியவர் அன்பு தாத்தா வில்லிசை ராகதேவன் வில்லிசை சக்கரவர்த்தி கீழ ஆமுடுமான நகரிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய விஸ்வகுலத்திலே பிறந்து பேரும் புகழும் வச்சு இந்த அவனியெல்லாம் பேரும் உலகமெல்லாம் பேரு புகழும் வச்சு வாழ்ந்து வரக்கூடிய அன்பு தாத்தா எஸ் அருணாச்சல புலவர் அவர்களுடைய அன்பு பேரன் உங்கள் வீட்டு பிள்ளையாகிய கீழப்பாருமான நகரிலே வாழ்ந்து வரக்கூடிய
ஆலயத்திலே ஆமா, ஆமையா, ஆமா, பிறந்து ஆமா, வரக்கூடிய பேரனும் அமையா, வரக்கூடிய
SP Vinayagam கலைமகள் இளைஞர் வில்லிசை கலைக்குழுவினர் சார்பிலே பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நமது ஆவணி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை ஆகிய இன்று, இன்னைக்கு சனிக்கிழமை, ஆரிய முத்துப்பட்டவராயன் பொம்மக்கள் திம்மக்கள் அவர்களுடைய கல்யாண கதையை பாடி சுவாமி எப்படி இந்த ஆலயத்தில் வந்து கொலுவித்திருக்கின்றார் என்ற வரலாற்றின் சிறப்பினை பாட இருக்கின்றோம்.
சார்பாக தெரிவித்துக் கொண்டு இன்று ஆமா, ஆமா, பாடி